மீண்டும் வணக்கம். சுவாசிலுருவா ஸ்ரீ வரதராஜ அஷ்டலட்சுமி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவினுடைய சிறப்பு நிகழ்வுகள் எல்லாம் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட விஷயங்கள் இந்த தேர் திருவிழா பற்றி, குறிப்பாக வெளிநாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகளுக்கு நிச்சயமாக எங்களுடைய கலாச்சாரங்கள், எங்களுடைய சமய சம்பந்தமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஆகவே விஜேந்திர மாஸ்டர் அவர்கள் வந்து பல்வேறுபட்ட விஷயங்களை தன்னகத்தை வைத்திருக்கிறார். அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட இருந்து நாங்கள் நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள போகிறோம். ஆக இந்த தேர் திருவிழா என்பதன் முக்கியத்துவம் என்ன ஐயா?
அதாவது தேர் என்று சொல்லும் பொழுது பலவிதமான கருத்துக்கள் அதிலே அமைந்துள்ளன. தேர் என்றால் தெரிவு செய்தல், தேர்தல் என்ற ஆணிவேர் இதற்கு உள்ளது. அதாவது சிவபெருமான் முப்புரங்களை எரித்த பொழுது அவர் தேரிலே வந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அதனை திருமூலர் கூறியிருக்கின்றார். ஆரம்பத்திலே இந்த தேர் நிகழ்வை ஆரம்பித்தவர் சிவபெருமான் தான். அதற்கு பிறகுதான் பிரம்மதேவன் இந்த தேரை வந்து செலுத்தினான் என்று நாங்கள் அறிகின்றோம். எனவே தேரென்று சொல்லும் பொழுது எமது மும்மலங்களில் ஆணவ மலத்தினுடைய வலிமையை கெடுத்தல், அதோடு கன்மம் மாயை என்பதனுடைய வலிமைகளையும் கெடுத்தல் என்று பொருள்படும். நீங்கள் பார்த்தீர்களானால் சிவபெருமான் தேரிலே ஏறி முப்புரங்களை அழிப்பதற்கு ஆரம்பத்திலே புன்சிரிப்பு செய்தார்.
இவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
அதிலே முப்புறம் அழிந்ததாக சொல்லப்படுகின்றது.
நம் பாரம்பரிய கலை வடிவங்களை காப்போம்.
தேரை ஆரம்பித்தவர் சிவபெருமான் தான்.
தமிழோடும் கலையோடும் ஒன்றிணைவோம்.
அதன் பிறகு ஆரம்பத்திலே சூரிய பகவான் 7 குதிரை கூட்டிய தேரிலே வருவதாக ஒரு ஐதீகம். இங்கே அச்சது பொடி செய்த அதிதீரா என்று அருணகிரிநாதர் திருப்புகழிலே கூறுகின்றார். விநாயகப் பெருமானை வணங்காமல் எந்த காரியத்தை நாங்கள் ஆரம்பித்தாலும் அது சாத்தியமாகாது, அது வெற்றி அளிக்காது என்பதையும் இதிலே நாங்கள் கண்டுகொள்கின்றோம். ஆகவே தேர் என்பது ஆன்மாக்கள் வந்து கடை தேறுவதற்கு இறைவன் செய்கின்ற ஒரு விதமான ஐந்தொழில்களிலே ஒன்றாகும் என்பதை நான் அறிய தருகின்றேன்.
அருமை, நல்ல ஒரு விளக்கம். தேர் திருவிழா என்றுதான் எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தான் எதற்காக இந்த தேர் திருவிழா, இது எப்படி வந்தது என்பது பற்றிய பல்வேறுபட்ட விஷயங்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டது மிக மிக எல்லோருக்குமே ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. இதை தொடர்ந்து என்னென்னலாம் நடக்க போகிறது? சரியாக 12 மணிக்கு தேர் திருவிழா, தேர் எம்பெருமான் தேரிலே அமரப்போகிறார். அதுக்கிடையிலே என்னென்னலாம் நடக்க போகிறது?
அதாவது இன்று ஆரம்பம் வசந்த மண்டப பூசை இனி நடக்கப் போகின்றது. அதைத் தொடர்ந்து இங்கே ஐயா அவர்களுக்கு, ஆலய குருக்கள் அவர்களுக்கு நாங்கள் ஒரு பெரு விருது வழங்க இருக்கின்றோம். அதாவது விருதினுடைய பெயர் திருப்பதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் மகாமேரு பெருவிருது. அதைத் தொடர்ந்து இங்கே பரதநாட்டிய நிகழ்வு நடக்க இருக்கின்றது. பின்பு இங்கே வெளியிலே நாங்கள் மேடை போட்டு சங்கீத கச்சேரியை நடத்த இருக்கின்றோம். மேலும் பலவிதமான வேறு விடயங்களும் இங்கே உள்ளன என்பதை உங்களை அறிய தெரிகின்றேன்.
சரி, நாங்கள் தொடர்ச்சியாக ஐயாவோடு இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட விஷயங்களையும் இந்த ஆலயத்திலே, வரதராஜ பெருமாள் ஆலயத்திலே இன்றைய நாள் நடக்கக்கூடிய அத்தனை தகவல்களையும் உங்களுக்கு தொடர்ந்து ETV மூலமாக தந்து கொண்டிருப்போம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நன்றி.